அன்பு தேவப்பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த அருமையான நாளிலேயும் கூட உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். தேவனுடைய பெரிதான கிருபையினாலே இந்த நன்மை கிருபை நாள்தோறும் என்கிற இந்த செய்தி 800வது எபிசோடை காண்பதற்கு பரலோக தேவன் உதவி செய்திருக்கிறார். அதற்கு காரணம் உங்களுடைய ஜெபம், உங்களுடைய ஆதரவு. தொடர்ந்து நம்முடைய சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஆமென். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். மற்றவர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள். தொடர்ந்து நிகழ்ச்சிகளை பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அழுகையின் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் ஆனந்த நீரூற்று நீர்தானையா, அபிஷேக மழையும் நீர்தானையா. அழுகையின் பள்ளத்தாக்கில் நடக்கும் போதெல்லாம் சேனைகளின் கர்த்தாவே, ஜீவனுள்ள தேவனே, உம் சமூகம் எவ்வளவு இன்பமானது. சேனைகளின் கர்த்தாவே, ஜீவனுள்ள தேவனே, உம் சமூகம் எவ்வளவு இன்பமானது. உடலும் உள்ளமும் கம்பீர சத்தத்தோடு பாடி பாடி துதித்து மகிழ்கின்றது. உடலும் உள்ளமும் கம்பீர சத்தத்தோடு பாடி பாடி துதித்து மகிழ்கின்றது. என் தேவனே, என் ராஜனே, என் தேவனே, என் ராஜனே, உருவ நடந்திடுவே, நடந்து சென்றிடுவேன், உமது கனமழையால் தினமும் சென்றிடுவேன். உருவ நடந்திடுவேன், நடந்து சென்றிடுவேன், உமது கனமழையால் தினமும் நிரம்பிடுவேன். அழுகையின் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் ஆனந்த நீரூற்று நீர்தானையா, அபிஷேக மழையும் நீர்தானையா. அழுகையின் பள்ளத்தாக்கில் நடக்க நேர்ந்தாலும் எங்கள் பரலோக தேவனே, உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் ஐயா. எங்களோடு கூட நீர் இருக்கிற உம்முடைய தயவுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்தி தேவனை மகிமைப்படுத்துகிறோம். உம்முடைய மாறாத தயவுக்காக கர்த்தாவே நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் எங்கள் மேல் பாராட்டின எல்லா அன்புக்காக நன்றி. கிருபை எங்களை தாங்கட்டும், வழிநடத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளை தியானிப்பதற்கு சங்கீதம் 84:6 வாசிக்கிறேன். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள், மழையும் குளங்களை நிரப்பும். வாசித்த இந்த வசனத்தில் அழுகையின் பள்ளத்தாக்கு என்கிற ஒரு வார்த்தையை நம்ம எல்லாரும் பார்க்கிறோம். மனிதர்களுடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் மிகவும் அழவேண்டிய அல்லது அழுகையின் பாதையில் கடந்து போகிற சூழ்நிலை எல்லாருக்கும் வந்திருக்கும். இந்த உலகத்தில் வாழும்போது நமக்கு சில நேரம் மனம் உடைந்து அழக்கூடிய சூழ்நிலைகள், நெருக்கங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், தோல்விகள், ஏமாற்றங்கள், பயங்கள், இப்படி ஏராளம் காரியங்களை நம்ம சொல்லிக்கொண்டு போகலாம். அழுகையின் பாதை. அப்படி அழுகையின் பாதையில் நம்ம போகும்போது அது எப்படி கடப்போம் என்று நிறைய பேருக்கு தெரியலை. இங்கே சொல்லப்பட்டிருக்கு, அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக மாற்றிக்கொள்ளுகிறார்கள். நல்லா நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, அழும்போது நம்முடைய கண்களிலே கண்ணீர் வடிகிறது, இருதயம் உடைகிறது. ஆனால் அதை உருவ எப்படி நடப்பது, அந்த பள்ளத்தாக்கை எப்படி கடந்து போவது என்று நிறைய பேருக்கு தெரியலை. அந்த துக்கத்தில் அப்படியே துவண்டு அந்த கண்ணீர் வற்றி போகிற அளவுக்கு அழுது துக்கத்தில் போராடுகிற மக்கள் ஏராளம் இருக்கிறார்கள். அழுகைக்கு என்ன காரணம்னா அதுக்கு நிறைய காரணங்கள் உண்டு. அன்னாளை குறித்து 1 சாமுவேலின் புஸ்தகத்தில் படித்தால், தேவாலயத்தில் போய் அவள் அழுதாள். அவளுக்கு குழந்தை பாக்கியமில்லை, அதற்காக அவள் அழுது கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். இன்னும் பலரும் பல சூழ்நிலையிலே தேவ சமூகத்திலே அழுதிருக்கிறார்கள். சங்கீதக்காரன் 6ஆம் சங்கீத 8வது வசனத்தில் சொல்கிறாரு, அக்கிரமக்காரர்களே நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். சில துன்மார்க்கமான மனிதர்கள் நமக்கு தீமைகளை செய்கிறதுனால நம்ம உள்ளம் சில நேரம் அழுது கொண்டே இருக்கும். விரோதமாக எழும்பி உங்களை பகைச்சி, உங்களை தூஷணம் பண்ணி, உங்களை நிம்மதியாக இருக்க விடாமல் சில துன்மார்க்கமான மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பி சில நேரங்களில் செயல்படுவாங்க.
அப்படிப்பட்ட சூழ்நிலையிலெல்லாம் நாம் அழுது கொண்டிருக்கிறதான சமயங்களிலே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இந்த அழுகையின் பள்ளத்தாக்கை தாண்டி வருவதற்கு நிச்சயமாக நமக்கு உதவி செய்வார். ஏசாயா 65:19 சொல்லுகிறது, நான் எருசலேமில் களிகூர்ந்து என் ஜனத்தின் மேல் மகிழ்ச்சியாய் இருப்பேன். அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் அதில் இனி கேட்பது இல்லை. எருசலேமிலே ஆண்டவர் கூக்குரலின் சத்தத்தை ஆண்டவர் ஆமேன் ஸ்தோத்திரம் அகற்றி போட்டு, அழுகையின் சத்தத்தை அகற்றி போட்டு மகிழ்ச்சியையும் களிகூறுதலை உண்டாக்குவேன் என்று சொல்லுகிறார். உங்கள் வாழ்க்கையில் அந்த அழுகையின் சத்தம் நீங்கி, கூக்குரலின் சத்தம் நீங்கி, ஆமேன் மகிழ்ச்சியின் சத்தமும் களிகூறுதலின் சத்தமும் உண்டாக வேண்டும் என்றால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்று இருக்கிறது. தேவனிடத்திற்கு வந்து பாருங்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய அழுகையின் சத்தத்தை கேட்டு உங்களை இளைப்பாற பண்ணி ஆசீர்வதிப்பார். எனவே இந்த நாட்களில் நீங்கள் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். தேவனை நோக்கி உங்களை தாழ்த்துங்கள். தேவனுக்கு முன்பாக நடுங்குங்கள். பயத்தோடு அவரை தேடுங்கள். அவர் நிச்சயமாக அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து நீரூற்றாக்கி கொள்ள உதவி செய்வார். நல்ல பிதாவே, உமக்கு நன்றி. அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து நீரூற்றாக்கி கொள்ளுகிற பாக்கியத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்து கண்ணீரின் பள்ளத்தாக்கிலிருந்து அவர்களுக்கு நீங்கள் ஒரு விடுதலையை கட்டளையிடுவீராக என்று ஜெபிக்கிறேன். அப்படி செய்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.